95ஆம் சங்கீதம், 95ஆம் சங்கீதம் 6வது வசனம். 95ஆம் சங்கீதம் 6வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்கால் படியிட கடவோம் வாருங்கள்.
நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்காற்படியிட கடவோம் வாருங்கள். ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு ஒரு அழைப்பு கொடுக்கிறார். முழங்கால் படியிட கடவோம் வாருங்கள். முழங்கால் படியிட கடவோம் வாருங்கள். முழங்கால் படியிடுதல், முழங்காலிலே நிற்பது, முழங்கால் யுத்தம் என்கிற ஒரு தரிசனத்தோட பாஸ்டர் எல் ஜோசப் அவர்களை கர்த்தர் எழுப்பி நூற்றுக்கணக்கான புஸ்தகங்கள் முழங்கால் யுத்தம் என்கிற தலைப்பில் முழங்காலில் நின்று நாம் எழுப்புதலுக்காய் ஜெபிக்க வேண்டும் என்று அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. ஏராளமான ஜெப குறிப்புகளை கொடுத்திருக்கிறார்கள். முழங்கால் யுத்தம் என்பதாக இந்த முழங்காலில் நின்று ஜெபிக்கிற காரியம் வேத புஸ்தகத்தை வாசிக்கும் போது பல விதங்களிலே தேவ பிள்ளைகள் ஜெபித்த ஜெபங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு முன்பாக நின்று கரங்களை உயர்த்தி விரித்து தேவ சமூகத்திலே ஜெபம் செய்வது, முழங்கால் படியிட்டு ஜெபம் செய்வது, சாஷ்டாங்கமாய் ஆண்டவருடைய பாதத்திலே விழுந்து கிடந்து கதறி ஜெபம் செய்வது, முகம் முழங்காலில் பட குனிந்து ஜெபம் செய்வது, இப்படி பலவிதமான ஜெபங்கள் வேத புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த இடத்தில் ஆவியானவர் சொல்லுகிறார், நம்முடைய கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்காற்படியிட கடவோம் வாருங்கள். இந்த முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற ஒரு காரியம் இருக்குது. அதில் சில அருமையான காரியத்தை பார்க்க முடியும். முதலாவது, நாம் முழங்காலில் நிற்கும் போது கர்த்தருக்கு முன்னாலே நம்மை தாழ்த்துகிறோம். ஆண்டவருக்கு முன்னால நம்மை தாழ்த்துவதற்கு அடையாளமாக நம்ம முழங்கால் படியிடுகிறோம். ரெண்டாவது, சில சம்பவங்களை நம்ம பார்த்திருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். ரெண்டு தேசங்கள் சண்டையிட்டு இராணுவம் ஒரு இராணுவத்தை கைப்பற்றி விட்டது, சரௌண்ட் பண்ணிட்டாங்க. இந்த இராணுவத்துக்கிட்ட அகப்பட்டு கொண்டாங்கன்னா உடனே அவங்க முழங்கால் படியிட்டு கரத்தை உயர்த்திடுவாங்க. அது எதை குறிக்கிறது? சரண்டர். நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அடிமைகளாக, நாங்கள் தோல்வி அடைஞ்சிட்டோம், சரண்டர் ஆவது, தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளுவது. முழங்கால் படிவது என்பது தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்துவதும், ரெண்டாவது நம்மை அர்ப்பணித்துக் கொள்வது. ஆண்டவரே, உமக்கு நான் அடிமை, உமக்கு முன்பாக என்னை முற்றிலுமாய் அர்ப்பணித்துக் கொள்கிறேன் என்பதாக அர்ப்பணித்துக் கொள்வது.